அனைவருக்கும் வணக்கம். NT real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற இடம் எங்கன்னா, ஆமாம் சார், உத்திரமேரூர் பக்கத்தில் அரசாணிமங்கலம் சார். ஆமாம் சார், மொத்தம் வந்து 1 ஏக்கர் 97, அதான் 2 ஏக்கர்னு வச்சிங்களேன். மொத்தத்தில் வளமான கிணறு, தார் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜு, ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சிமெண்ட் ஷீட் தகுடி ஷீட் போட்ட வீடு, ரெட் சாயில் மண், பியூர் ரெட் சாயில் மண், ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு 200 அடி இருக்கும், ஓகேங்களா. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்டை வந்து அவர் 42 ரூபா நிற்கிறாரு சென்ட்டு. ஒரு ஏக்கர் 42 லட்சம். ஐடியாக்காரங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பயிருமே வரும். ஏன்னா பியூர் ரெட் சாயில் மண். பாருங்கள், கடலை போட்டிருக்காங்க. வளமான கிணறு சார். ஆமாம் சார், பெரிய கிணறு, வளமான வட்ட கிணறு, 2 ஏக்கரு, ஒரே சதுரமாக இருக்க இடம் பார்க்கறதுக்கு, ஓகேங்களா. உத்திரமேரூர் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 11 கிலோமீட்டர் வருது. செங்கல்பட்டு 40 கிலோமீட்டர் வருது. தாம்பரம் 70 கிலோமீட்டர் வருது, ஓகேங்களா. ஆமாம் சார், ப்ராப்பரான ரோடு, அருமையான சைட்டு சார். பாருங்கள், வீடு இருக்குங்களா? இதான் சார் ரோடு. சைட்டு அருமையாக இருக்கும், வளமான மண் வளம் உள்ள பூமி சார். இது மாதிரி சைட்டில் ஒன்று இருந்தால் மாட்டுது. பாருங்கள், ஐடியாக்காரங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட்டு போகிறோம். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து 42,000. ஆமாம் சார், ஒரு ஏக்கர் 42 லட்சம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோவை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன்.